Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது போல் ஹார்ட் அண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு சாக்லேட் பாக்ஸ் யூஸ் பண்ணி சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பாக்ஸை கிச்சன்லேயும் யூஸ் பண்ணலாம், நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், மற்ற ஐடியாவுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஒரே டயத்தில் ஒரு 13 எக்கு வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம இயரிங்ஸ்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும். ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இன்னொரு ஐடியா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் கிளிட்டர் ஷீட் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து சர்க்கிளாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஷீட் வந்து எடுத்துக்கிட்டேன். இது போல் சர்க்கிளாக வந்து கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஸ்ப்ரிங் போல் இது போல் சிசர் வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ரோஸாக வந்து மேக் பண்ண போகிறோம். பாருங்கள், இது போல் குட்டி குட்டியாக அதை உருட்டி எடுத்துகிட்டு வந்தோன்னா அழகாக ரோஸ் வந்து கிடச்சிரும். அப்படியே க்ளூ போட்டு நம்ம ஒட்டிக்கலாம். பாருங்கள், இங்கே கொஞ்சம் ரோசஸ் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வந்து செஞ்சு வச்சுக்கணும். அதனால் இதே போல் ரோல் பண்ணிவிட்டு க்ளூ போட்டு அங்கங்கே போட்டு நம்ம ஒட்டிக்கிட்டோன்னா அழகான க்யூட்டான ரோஸ் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், தொடர்ச்சியாக க்ளூ போடணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கேப் விட்டு விட்டு க்ளூ போட்டு ஒட்டினோம்னா அழகான ரோஸ் பெட்டல்ஸ் போல் நமக்கு கிடைக்கும். இதே போல் எல்லா ஷீட்டையும் வந்து ரோஸாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே போல் குட்டி குட்டி ரோஸ், அதுக்கப்புறம் பெரிய ரோஸ் வந்து ரெண்டுமே வந்து செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரோஸும் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பாக்ஸோட அடியில் வந்து இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். ஒட்டிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரோஸை நம்ம இதில் இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸில் நம்ம போட்டு ஒட்டிக்கலாம். பெரிய ரோஸை ஃபஸ்ட்டு ரேண்டமாக ஒட்டிட்டு அதுக்கப்புறம் குட்டி ரோஸை ஃபுல்லாக வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். எல்லா ரோஸும் ஒரே சைஸில் இல்லாமல் டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து நான் செஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ அவுட்டர் ஏரியா எல்லாத்துலேயும் வந்து இது போல் பெரிய ரோசஸை போட்டுக்கலாம். அப்புறம் சென்டர்லேயும் போட்டுட்டு மீதி இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து குட்டி குட்டி ரோஸை நம்ம ஒட்டி விட்டுடலாம். இதை வந்து ஒட்டுறதுக்கு நான் க்ளூகனில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெழுகை வந்து டைரெக்டாக நெருப்பில் காட்டிட்டு நான் ஒட்டியிருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது ஃபெஃபி பாண்ட், ஃபெவிகால் அது போல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்ட்ராங்காக எடுத்துக்காமல் இருக்கும். க்ளூகன் யூஸ் பண்ணி தாராளமாக வந்து ஒட்டலாம். பாருங்கள், எல்லா ரோசஸும் வந்து நான் ஒட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தெர்மாக்கோல் பால்ஸை வந்து கலர் கலராக எடுத்துகிட்டு அதை வந்து ரேண்டமாக இந்த பாக்ஸில் நம்ம அங்கங்கே ஒட்டி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா கலர்லேயும் மிக்சடாக இருக்கிறது போல் நம்ம அங்கங்கே ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போவே பார்க்குறதுக்கு ஒரு லைட் போட்டது போல் ரொம்பவே பிரைட்டாக இருக்குது.
இது போல் ஃபுல்லாக வந்து அங்கங்கே ஒட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பேக் சைடில் இது போல் 3 த்ரெட்டு வந்து போட்டு கொடுத்துக்கிறேன். இதுவுமே வந்து க்ளூகன் மெழுகு வச்சே நான் வந்து ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு அது மேலேயும் செல்லோ டேப் போட்டு நான் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டி எடுத்துக்கிறேன். கீழே வந்து ஒரு 3 ஹேங்கிங் இருக்கிறது போல் ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு க்ளூ போட்டு ஒட்டிட்டு அது மேலே டபுள் சைட் செல்லோ டேப்பும் போட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். இது வந்து பின்னாடி வர்றதுனால நமக்கு தெரியாது, அதனால் நம்ம தாராளமாக செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து திருப்பியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிளிட்டராக இருக்கக்கூடிய cello tape, colour cello tape இதை வந்து இந்த த்ரெட்டு மேலே நல்லா ஸ்ட்ரைட்டாக போட்டு கொடுத்துக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் பேக் சைடும் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சைடு வந்து க்ளூ இருக்கும். அந்த க்ளூ மேலே மறுபடியும் க்ளூவை வந்து மேலே செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டோன்னா ரெண்டு சைடும் ஒட்டாமல் இருக்கும். ஒரு சைடு வந்து ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு சென்டரில் இது போல் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய ஒரு கிளிட்டர் செல்லோ டேப்பு. இப்போ மூணாவது த்ரெட்டிலையும் இது போல் மேல் பக்கம் அப்புறம் அடிப்பக்கம் ரெண்டு சைடும் வந்து போட்டு கொடுத்துக்கலாம். இன்னொரு சைடும் லாஸ்ட் சைடு வந்து போட்டு நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து ஹேங்கிங் வந்து ஸ்டெடியாக இருக்கும். காற்றுல வந்து ரொம்ப ஆடாது, லைட்டாக மட்டும் ஆடுறது போல் த்ரெட்டு வச்சுட்டு இது போல் போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் ஒரு சைஸ் இருக்கிறது போலையும் சென்டரில் சைஸை வந்து கம்மி பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து கார்ட்போர்ட் ஷீட்டில் ஹார்ட் அண்ட் ஷேப் கட் பண்ணி அதை கிளிட்டர்லையும் மார்க் பண்ணி கட் பண்ணி ரெண்டையும் வந்து சேர்த்து ஒட்டிக்கிட்டேன். சென்டரில் ரெட் கலரில் ஹார்ட்டின், ரெண்டு பக்கமும் நல்ல கிளிட்டர் ஷீட்டு இருக்கிறது போல் ஹார்ட்டின் ரெண்டு சைடும் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான பியூட்டிஃபுல்லான wall hanging decoration idea ready ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து இந்த கண்ணாடி பாக்ஸோட மூடியை நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை ஹேங் பண்ணுறதுக்காக அதோட தலைப்பக்கம் ஒரு கம்பியை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஹோல் போட்டு எடுத்துகிட்டு இதில் ஒரு த்ரெட்டு வந்து போட்டு வச்சுக்கலாம். ஹேங் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். த்ரெட்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து போட்டு கட்டி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதோட மூடி கண்ணாடி போல் இருந்தது இல்லையா, இது மேலே ஸ்டிக்கர் இருந்தது. இதை வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணியாச்சு. இதை வந்து மேலே நம்ம கம் போட்டு ஒட்டிக்கலாம்.
க்ளூ போட்டு ஒட்டும் போது ரொம்பவே ஸ்ட்ராங்காக எடுத்துக்காமல் இருக்கும். அதனால் அங்கங்கே அதோட விளிம்பில் மட்டும் க்ளூ போட்டுட்டு இது போல் ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கலாம். இந்த மூடி போடலாம், இல்லை போடாமலும் நம்ம விடுறதுனாலும் ஓப்பனாக கூட விடலாம். மூடி போடும்போது இன்னுமே அந்த கிளிட்டர் அதிகமாக நமக்கு இருக்கும். பாருங்கள், சூப்பரான பியூட்டிஃபுல்லான வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சு. ஒரு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு சாக்லேட் பாக்ஸை யூஸ் பண்ணி மேக் பண்ணியிருக்கேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.